பாஜக அரசு மேலும் ஒரு வரலாற்று சம்பவத்தை அதிரடியாக செய்துள்ளது. மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததும் இப்படி ஒரு மிரட்டலான நடவடிக்கையா? என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து, Immigration and Foreigners Bill twenty twenty five. இரண்டு நாட்களுக்கு முன் ஒரு அதிரடி சம்பவம் நிகழ்ந்தது. எங்கே என்று கேட்கிறீர்களா? நம் நாடாளுமன்றத்தில் மக்களவையில்தான் குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தை மக்களவையில் அறிமுகப்படுத்தி amitsha நிகழ்த்திய உரைதான் அந்த அதிரடி. எல்லோரும் தஞ்சம் புக நம் நாடு தர்மச்சத்திரம் அல்ல என்று ஒரே போடு போட்டார் amitsha. இந்த அதிரடி அறிவிப்பை அவையில் யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவையில் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் வெளிநாட்டினருக்கு இங்கே இடமில்லை என்று தெள்ள தெளிவாக கூறினார் amitsha. நம் நாட்டின் சட்ட திட்டங்களை மதிப்பவர்களும் கலாச்சார பாரம்பரிய பெருமைகளை போற்றி காப்பவர்களும் நாட்டு வளர்ச்சியை விரும்புபவர்களும் தாராளமாக இங்கே வரலாம் என்று நம் நாட்டின் புதிய குடியேற்ற கொள்கையை பகிரங்கமாக அறிவித்தார். கடந்த பல்லாண்டுகளாக அண்டை நாட்டினர் பலர் நம் நாட்டில் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுவதை பார்த்து வருகிறோம். கடந்த காலத்தில் மேற்கில் பாகிஸ்தானிலிருந்து ஜம்மு காஷ்மீர் மற்றும் அண்டை மாநிலங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் குடியேறினார்கள். வடக்கில் நேபாளத்திலிருந்து வந்த பலர் உத்தரப்பிரதேசம், டெல்லி, உத்தரகாண்ட், பீகார் மாநிலங்களில் குடியேறினார்கள். கிழக்கில் வங்கதேசம் மற்றும் மியான்மரிலிருந்து அசாம், மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா, நாகாலாந்து, மிசோரம், மேற்கு வங்கம், பீகார், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் கோடிக்கணக்கானோர் குடியேறியுள்ளனர். மியான்மர் நாட்டிலிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இன்று நம் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் குடியேறி மக்களுடன் மக்களாக மாறிவிட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் வன்முறை, தீவிரவாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் அனைவருமே இஸ்லாமியர்கள் என்பதால் நம் நாட்டின் அடிப்படை மக்கள் தொகை கட்டமைப்பு உருமாறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டில் இதுவரை இருந்து வந்த குடியேற்ற சட்டத்திற்கு உட்பட்டு வெளிநாட்டிலிருந்து இங்கே குடியேறியவர்களை பற்றி நமக்கு எந்த புகாரும் இல்லை, குற்றச்சாட்டும் இல்லை. சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களை பற்றி மட்டுமே நமது கவலை. நாளடைவில் தற்போது இவர்கள் நம் நாட்டு மக்களுடன் மக்களாக இரண்டர கலந்து விட்டார்கள். இவர்களை அடையாளம் காண்பதே கடினமாகிவிட்டது. குடியுரிமை இல்லாமலேயே நம் நாட்டு மக்களுக்கு சமமாக அனைத்து உரிமைகளையும் சலுகைகளையும் அனுபவிக்கின்றனர் இந்த வந்தேரிகள். இவர்களில் பலர் தீவிரவாதிகளாகவும் இருப்பதால் நம் நாட்டின் பாதுகாப்புக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். சமீப காலமாக இந்த குடியேறிகள் விஷயம் நம் நாட்டுக்கே மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. இவர்களைத்தான் குறிவைக்கிறார் உள்துறை அமைச்சர் amitsha. குடியேற்ற சட்டம் என்பது என்ன? குடியேற்ற சட்டம், இமிகிரேஷன் ஆக்ட், குடியுரிமை சட்டம், சிட்டிசன்ஷிப் ஆக்ட் என்ற சட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கும். வெளிநாட்டினர் யாராவது நம் நாட்டில் நிரந்தரமாக குடியேறி நம் நாட்டு குடிமகனாக ஆக விரும்பினால் குடியுரிமை கொள்கைப்படி அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்கள் மற்றும் தற்காலிகமாக நம் நாட்டிற்கு வருபவர்களை கவனிக்க குடியேற்ற கொள்கை ஏற்படுத்தப்படுகிறது. இது நம் நாட்டிலும் உண்டு. வெளிநாடுகளிலிருந்து கல்வி, மருத்துவம், தொழில் அலுவல்கள் காரணமாக நம் நாட்டிற்கு வருபவர்கள் உண்டு. இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இங்கே தங்கலாம். அதற்கான விசா வழங்கப்படும். பல வெளிநாட்டினர் நம் நாட்டு குடியுரிமை பெற விரும்புவார்கள். நம் நாட்டின் நிரந்தர குடிமகனாக ஆக விரும்புவார்கள். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அந்த நாடுகளில் அச்சுறுத்தல், சமூக நீதியின்மை, இன ஒழிப்பு போன்ற காரணங்கள் இருக்கலாம். அரசியல் காரணங்களும் இருக்கலாம். இவை தவிர வறுமை கூட காரணமாக இருக்கலாம். உலகின் வறுமை நாடுகளிலிருந்து மேற்கத்திய நாடுகளுக்கும் நம் நாட்டுக்கும் பொருளாதார வளர்ச்சியை நாடி குடிபுக விரும்புவோர் அநேகம் பேர் இருக்கிறார்கள். காரணம் எதுவாக இருந்தாலும் சட்டப்படி குடியேறுவதுதான் முறை. ஆனால் உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம் இருக்கிறது. சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுபவர்கள் அகதிகள், ரெஃப்யூஜி என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களை வழிநடத்த மேற்கு நாடுகளில் அகதிகள் கொள்கை, ரெஃப்யூஜி பாலிசி என்ற தனி கொள்கை இருக்கிறது. நம் நாட்டில் அது போன்ற கொள்கை ஏதும் இல்லை. சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுபவர்கள் நம் நாட்டு குடிமகனுக்கு சமமான சுதந்திரத்தையும் உரிமைகளையும் சலுகைகளையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் விபரீதம் என்னவென்றால் குடியுரிமை பெறாமலேயே இவர்களில் பலர் இவை அனைத்தையுமே அனுபவித்து வருகிறார்கள் என்பதுதான் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை போன்ற அடிப்படை ஆவணங்களை பெற்றுள்ளார்கள் என்பது நம் எல்லோருக்குமே அதிர்ச்சியான விஷயம்தான். ஒரு நாடு இதை எப்படி அனுமதிக்கலாம்? இந்த கேள்விதான் நம் நாட்டு மக்களின் மனதில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்களை அடையாளப்படுத்தி அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும். கூடுமானவரை அவர்களை அவர்களுடைய தாய்நாட்டுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். இதுதான் ஒரு நல்ல அரசின் கடமை. ஆனால் நம் நாட்டில் இன்று வரை எந்த ஒரு அரசும் இந்த விஷயத்தில் கை வைக்கவில்லை. ஏன் என்று அதிர்ச்சியாக இருக்கிறதா? இதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? வேறென்ன, வாக்கு வங்கி அரசியல்தான். குடியேறிகளுக்கு அனைத்து சௌகரியங்களையும் செய்து கொடுத்து அவர்களுடைய வாக்குகளை அள்ளி ஆட்சிக்கு வருவதே பல எதிர்க்கட்சிகளின் கொள்கையாக இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகவே வந்தேரிகளை ஊக்குவிக்கின்றன மாநில அரசுகள். மத்திய அரசுகளும் இதை கண்டுகொள்ளவில்லை. தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக நாட்டின் ஒருமைப்பாட்டையும் பாதுகாப்பையும் பலி கொடுக்கும் அளவிற்கு இவர்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது? மேற்கு வங்கத்தில் கம்யூனிஸ்டுகள் முப்பத்து ஐந்து ஆண்டு காலம் இப்படித்தான் இருந்தார்கள். வடகிழக்கு மாநிலங்களில் ஐம்பது வருடங்களாக ஆட்சி செய்து வரும் பல்வேறு கட்சிகளின் கொள்கையும் இதேதான். இதையெல்லாம் நாம் இன்னும் எவ்வளவு காலம் அனுமதிக்க வேண்டும்? சட்டத்திற்கு புறம்பாக நம் நாட்டில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கில் குடியேறுபவர்களை தடுத்து நிறுத்த வேண்டாமா? தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? நம் நாடு என்ன தர்மச்சத்திரமா? இதைத்தான் கேட்கிறார் amitsha. நம் நாட்டின் மீது அக்கறை உள்ள ஒவ்வொரு குடிமகனும் இதைத்தான் கேட்கிறான். நாட்டுப்பற்றுள்ள மக்கள் எண்ணத்தின் வெளிப்பாடுதான் amitshaவின் இந்த கேள்வி. இதற்கு முன் யாருமே செய்ய துணியாத இந்த விஷயத்தை தான் கையில் எடுத்துள்ளார் amitsha. இது போன்ற குடியேறிகளால் நம் நாட்டிற்கு என்ன ஆபத்து? வாருங்கள் பார்க்கலாம். குடியேறியவர்கள் பெரும்பாலும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பதால் பெரிய எண்ணிக்கையில் குடியேறும் போது மாநிலத்தின் மக்கள் தொகையில் அடிப்படை மாற்றங்கள் நிகழும். உதாரணமாக மேற்கு வங்கத்தில் எட்டு சதவீதமாக இருந்த இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை தற்போது பதினெட்டு சதவீதமாக ஆகிவிட்டது. வரும் காலத்தில் இவர்களே பெரும்பான்மை சமூகமாகிவிடும் அபாயமும் உள்ளது. பெரும்பான்மை சமூகம் ஆகிவிட்டால் சில மாதங்களுக்கு முன் வங்கதேசத்தில் சிறுபான்மையினரான ஹிந்துக்களுக்கு நேர்ந்த அதே கதி துர்கதி நேரும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. மியான்மரிலிருந்து பெரிய எண்ணிக்கையில் குடிபெயர்ந்து மணிப்பூரில் மலைப்பகுதிகளில் குடியேறிய குக்கி இன மக்கள் அங்குள்ள பூர்வீக குடியான மைட்டி இன மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிட்டார்கள். இருவருக்கும் இடையில் இடைவிடாத போராட்டம் நடந்து வருகிறது. குடியேறிகள் நம் நாட்டு சட்டங்களை மதிப்பதில்லை. தனிப்பட்ட மதம் சார்ந்த இனம் சார்ந்த சட்டங்களையே தங்கள் சமுதாயத்தில் கடைபிடிக்கிறார்கள். நம் நாட்டு சட்டம் ஒழுங்கிற்கு இது மிகப்பெரிய சவாலாகிறது. குடியேறியவர்கள் அங்குள்ள பூர்வீக குடிமக்களின் வாழ்வாதாரங்களை பங்கு போட்டுக் கொள்வதால் பூர்வீக குடிகளின் வாழ்வாதாரம் சிதைகிறது. குடியேறிகள் பூர்வீக குடிகளில் உறவு வைத்துக் கொள்வதால் இனக்கலப்பு ஏற்படுகிறது. நம் நாட்டின் ஆதிக்குடிகள் என்று சொல்லப்படுகிற பல இனங்கள் இன மற்றும் சமூக மாறுபாடுகளுக்கு உள்ளாகின்றன. இதுவும் ஒரு வகை இன அழிப்புதான். இது தடுக்கப்பட வேண்டும். பூர்வீக குடிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட மிகவும் ஆபத்தான விஷயம் என்னவென்றால் குடியேறிகளில் பலர் தீவிரவாத சித்தாந்தம் கொண்டவர்கள். தாங்கள் விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் வன்முறையில் ஈடுபடுவது இவர்களுடைய இயல்பாக இருக்கிறது. இவர்களின் தீவிரவாத சித்தாந்தம் நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதைத்தான் இன்று வடகிழக்கு மாநிலங்களிலும் காஷ்மீர் மாநிலத்திலும் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். சமீப காலத்தில் நாட்டின் மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்றாக இது வளர்ந்துவிட்டது. இதை இப்படியே விட்டுவிட்டால் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் பாதுகாப்புக்கும் தீங்கு ஏற்பட்டுவிடும். வெளிநாட்டவர்கள் நம் நாட்டிற்குள் இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் சட்டத்திற்கு புறம்பாக எப்படி குடியேற முடியும்? இதற்கு முக்கிய காரணங்கள் இரண்டு. ஒன்று, நம் நாட்டின் நீண்ட நெடிய எல்லைகள். நம் நாடு அண்டை நாடுகளுடன் மிகப்பெரிய எல்லையை கொண்டுள்ளது. வங்கதேச எல்லை மட்டுமே இரண்டாயிரத்து இருநூறு கிலோமீட்டர். மியான்மர் எல்லையும் ஏறக்குறைய இதே அளவுதான். இந்த எல்லைகளில் கம்பி வேலிகளோ தடுப்புச் சுவரோ இல்லை. இந்த பகுதிகள் முழுவதும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நதிகளும் நிறைந்தவை. கரடுமுரடான பூமி. எல்லை பகுதிகளை பராமரிக்க சரியான சாலை வசதிகள் இல்லை. வெளிநாட்டவர்கள் எல்லை கடந்து வருவது மிகவும் எளிது. எங்கெல்லாம் பாதுகாவலர்கள் எல்லை பகுதிகளை கண்காணிக்கிறார்களோ அங்கெல்லாம் சுரங்கம் தோண்டி அதன் மூலமாக நம் நாட்டிற்குள் வந்து விடுகிறார்கள். மேலும் வேலி மற்றும் பாதுகாப்பு சுவர் கட்டுவதற்கான ஒதுக்கீடு செய்யும் கடமை மாநில அரசுகளுக்கே உண்டு. அதற்கு தேவையான நிலத்தை ஒதுக்குவதில் மாநில அரசுகள் தாமதம் செய்கின்றன. இரண்டாவது காரணம், மத்திய மாநில அரசுகளின் மெத்தன போக்கு. அரசியல் லாபம் காரணமாக மாநில அரசுகள் வெளிநாடுகளில் இருந்து உள்ளே வரும் வந்தேரிகளை ஊக்குவிக்கின்றன. எல்லை பாதுகாப்பு மத்திய அரசின் அதிகாரத்தில் இருந்த போதும் ஆதார், ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை போன்ற ஆவணங்களுக்கு வேண்டிய சான்றிதழ்களை வழங்கும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கே உள்ளது. இந்த விஷயத்தில் மாநில அரசுகள் தங்கள் அரசியல் லாபத்தை கருத்தில் கொண்டு அதிக கவனம் செலுத்துவதில்லை. இந்த அவலங்களுக்கெல்லாம் புதிய குடியேற்ற சட்டத்தில் விடை கிடைக்குமா? விடை கிடைக்கும் என்பதுதான் நம் புரிதல். புதிய சட்டப்படி நாட்டுக்குள் வரும் ஒவ்வொரு வெளிநாட்டவரும் கண்காணிக்கப்படுவார். விசா காலம் முடிந்த பிறகு அவருக்கு நாடு திரும்பும் கட்டாயம் ஏற்படுத்தப்படும். விசா காலத்தை தாண்டி எவரும் நம் நாட்டில் தங்குவது உடனே கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்படும். நம் நாட்டின் உண்மை குடிமக்கள் யார் என்பதை இந்த சட்டம் தீர்மானிக்கும். இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ள அடிப்படை குடியுரிமை ஆவணங்களை ஒவ்வொருவரும் அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். தகுந்த ஆவணங்கள் இல்லாதவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக நம் நாட்டிற்குள் நுழைந்து தங்குபவர்கள் என்று அறியப்படுவார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறை நிர்ணயிக்கப்பட்டு அதற்கு முன்பிருந்தே நம் நாட்டிலிருந்து வருபவர்கள் இயற்கை குடிமக்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் குடியேறிகள் என்று அறிவிக்கப்படுவார்கள். இவர்களில் யார் யாருக்கு குடியுரிமை வழங்குவது என்பது குடியுரிமை சட்டப்படி தீர்மானிக்கப்படும். மத, இன அடையாளங்களின் குடியுரிமை பெறும் தகுதி வரையறுக்கப்படும். குடியுரிமை பெற தகுதியற்றவர்கள் அடையாளம் காணப்பட்டு வெளியேற்றப்படுவார்கள். போலி பாஸ்போர்ட் மற்றும் விசா வைத்திருப்பவர்கள் அதிகபட்சமாக ஏழு வருட சிறை மற்றும் ரூபாய் பத்து லட்சம் அபராதம் என்ற கடும் தண்டனைக்கு உள்ளாவார்கள். ஹோட்டல்கள், விடுதிகள், ஹோம் ஸ்டே எனப்படும் தங்குமிடங்கள், கல்லூரிகள், மாணவர் விடுதிகள், கலாச்சார அமைப்புகள், தனியார் நிர்வாகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் அரசு சாரா அமைப்புகள் அனைத்தும் தங்களிடம் பணிபுரியும் வெளிநாட்டவர்களை பற்றிய தகவல்களை தாங்களாகவே முன்வந்து அரசுக்கு தெரிவிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தகுந்த ஆவணங்கள் ஏதும் இன்றி நம் நாட்டில் எந்த பகுதியிலும் உள்ளே நுழைந்து தங்குபவர்களுக்கு அதிகபட்சமாக ஐந்தாண்டு கால சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதிலிருந்து இரண்டாயிரமாவது ஆண்டு வரை நம் நாட்டில் நிலுவையில் இருந்த பல்வேறு சட்டங்கள் முற்றிலும் அகற்றப்பட்டு புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும். இந்த சட்டங்கள் அமலுக்கு வரும்போது நமது நாட்டின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நம் நாட்டு வளங்கள் விரயமாவது தடுக்கப்படும். சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள். வன்முறையில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை பாயும் என்று எச்சரித்திருக்கிறார் உள்துறை அமைச்சர் amitsha. இந்த மசோதாவின் மீது நடந்த விவாதத்தின் போது உரையாற்றிய amitsha மேற்கு வங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அரசை மிகவும் கடுமையாக சாடினார். மேற்கு வங்க அரசு இந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தாததற்கு காரணம் வெறும் அரசியல்தான் என்று குற்றம் சாட்டினார் amitsha. வங்கதேசத்துடனான இரண்டாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் எல்லையில் நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மட்டுமே தடுப்பு வேலி மற்றும் தடுப்புச் சுவர் கட்டும் திட்டம் நிறைவடையாமல் இருக்கிறது. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் மாநில அரசு ஒத்துழைக்கவில்லை. மத்திய அரசு பதினோரு முறை மாநில அரசுக்கு கடிதம் எழுதியும் கூட இதற்கு தேவையான நிலத்தை மாநில அரசு ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார் amitsha. வேலி அமைக்கப்படும் இடங்களில் ஆளும் கட்சியினரை அனுப்பி வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டுகிறது மாநில அரசு. வேலி அமைக்கும் பணி தடுக்கப்படுகிறது. சட்டத்திற்கு புறம்பாக மேற்கு வங்க மாநிலத்தில் குடியேறுபவர்களை மாநில அரசு ஆதரிக்க காரணமே அரசியல் லாபம்தான் என்று குற்றம் சாட்டினார் amitsha. அரசியல் லாபத்திற்காக நாட்டின் பாதுகாப்பை புறக்கணித்து வந்தேரிகளை ஊக்குவிப்பது மிகவும் மோசமான கொள்கை என்றார் amitsha. மியான்மர் எல்லை பகுதிகளில் ஊடுருவல் நின்றுவிட்டது. அந்த பகுதிகளில் எல்லை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஊடுருவல்கள் ட்ரோன் மூலமாகவும் கண்காணிக்கப்படுகின்றன. தற்போது வங்கதேச எல்லை பகுதியில் மட்டுமே ஊடுருவல் தொடர்கிறது. எதற்கு காரணம் மாநில அரசுதான் என்கிறார் amitsha. ஊடுருவிகளுக்கு மாநில அரசு ஆதார் அட்டை வழங்க ஏற்பாடு செய்கிறது. இது தவிர இருபத்தி நான்கு பர்கானா மாவட்டத்தில் போலி ஆதார் அட்டைகளும் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆதார் அட்டைகள் பெற்ற பிறகு இந்த வந்தேரிகள் மற்ற மாநிலங்களுக்கு சென்று குடிபுகுந்து விடுகிறார்கள். பிறகு அவர்களை அடையாளம் காண்பதும் கண்காணிப்பதும் இயலாத காரியமாகிறது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று அனைவருக்கும் உரைக்கும்படி கேள்விகள் கேட்டார். நம் நாடு நமக்கே சொந்தம். நம் நாட்டின் பூர்வ குடிமக்களுக்கு சொந்தம். நாட்டின் உண்மை குடிமக்களுக்கே சொந்தம். சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாட்டவர்கள் குடியேறி நம் வாழ்வாதாரங்களை பகிர்ந்து கொள்ள நம் நாடு ஒன்றும் சத்திரம் அல்ல என்பதை இந்த புதிய சட்ட வரையறை மூலம் நாட்டு மக்களுக்கு தெரிவித்து விட்டார் amitsha. வரும் காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் உருவாக்கப்படும். நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் தேசிய குடிமக்கள் குறிப்பேடு அமைக்கப்படும். நாட்டின் மக்கள் தொகையின் உண்மை கட்டமைப்பு என்ன? நாட்டில் உள்ள மக்கள் எண்ணிக்கை என்ன? இவர்களில் வெளிநாட்டவர்கள் எத்தனை பேர்? தகுந்த அடையாள அட்டைகள் கொண்டவர்கள் எத்தனை பேர்? அடையாள அட்டைகள் இல்லாதவர்கள் எத்தனை பேர் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இவை பதிலளிக்கும். இதன் மூலம் நம் நாட்டில் சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாட்டவர்கள் குடியேறுவது தடுக்கப்படும். வன்முறை கலவரங்கள் தடுக்கப்படும். குடிமக்கள் எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் இயல்பு வாழ்க்கை வாழ இயலும். நாட்டின் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். நாடு பொருளாதார வளர்ச்சி பாதையில் தங்கு தடையின்றி பயணிக்கும். நரேந்திர modi அரசில் பல்வேறு சாதனைகளில் இதுவும் ஒன்று.